இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற கோவில் tiruvannamalai கிரிவல பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலை கோவில். இந்த கோவிலை பத்தி நீங்க வீடியோல தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இந்த கோவிலின் சிறப்பை பற்றி இப்ப பார்க்கலாம் வாங்க. உண்ணாமலை அம்மன் தவம் செய்தும் காட்சி தராத annamalaiyar அம்மை இத்திருமலையை சுற்றி வரும்போது இவ்விடத்தில் annamalaiyar காட்சி தந்தார். ஆகையால் கிரி பிரதட்சணைக்கு காரணமாக அமைந்த இடம். இவ்விடத்தில் மண்டபம் பிரமிட் வடிவத்தில் அமைந்துள்ளது. இந்த மலையின் முழு வடிவமும் கண்டு ஜெபம் செய்து இறைவன் அருள் பெறக்கூடிய இடம். இங்கு மூலவர் மலை உச்சி நேராக இருப்பதால் கார்த்திகை தீபத்திற்கும் மூலவருக்கும் ஒரே இடத்தில் நின்று தீபாராதனை நடக்கும் என்பது ஒரு அரிய சிறப்பு. தமிழ் புத்தாண்டு தினத்திலும் ஆவணி மாதத்தில் ஒரு நாளும் சூரிய பகவான் மலையின் உச்சியில் உதித்து இந்த மூலவரை வணங்குவார். இதன் பின்புறம் உண்ணாமலை அம்மன் தீர்த்தம் அமைந்துள்ளது. திரு annamalaiyar இளமை தங்கிய ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி வந்து உண்ணாமலை அம்மனுக்கு தரிசனம் கொடுத்து மறைந்தருளினார். ஆகையால் இவ்விடத்தில் திருநேர் annamalaiyar கோயில்னு சொல்லிட்டு சொல்றோம் நம்ம. இக்குறிப்பு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா arunachala புராணம் பாடல்ல 392 உள்ளதுன்றாங்க. திருநேர் அண்ணாமலையிலிருந்து மலையை தரிசிப்பது சோமா ஸ்கந்த தரிசனம் ஆகும். இந்த கோயிலை மலை சுத்துற வழியில நீங்க பாப்பீங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த கோயிலு. ரொம்ப வித்தியாசமான பிரமிட் வடிவத்துல இருக்கும். அதுவும் எங்க இருந்து பாத்தீங்கன்னா நேரா அந்த மலை உச்சிக்கும் நேருக்கும் உங்களுக்கு தெரியும். tiruvannamalai வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோயிலை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற என்னங்க சொல்ல போறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you.